Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி யார்? விடை இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த ஆண்டு என்ன? விடை 1886. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? விடை தமிழ்நாடு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த துறையில் புகழ் பெற்றவர்? விடை மருத்துவம் மற்றும் சமூக சேவை. தேவதாசி முறையை ஒழிக்க முக்கிய பங்காற்றியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இறந்த ஆண்டு என்ன? விடை 1968. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பெற்ற முக்கிய பட்டம் என்ன? விடை MBBS. இந்திய பெண்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த சமூக சீர்திருத்த இயக்கத்துடன் தொடர்புடையவர்? விடை பெண்கள் உரிமை மற்றும் சமூக சீர்திருத்த இயக்கம். இந்திய சட்டமன்றத்தில் முதல் பெண் உறுப்பினராக இருந்தவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தொடங்கிய மருத்துவமனை எது?
விடை அடையாறு புற்றுநோய் நிறுவனம். பெண்கள் கல்விக்காக பாடுபட்டவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்திய சமூக சீர்திருத்த வரலாற்றில் முக்கிய இடம் பெற்ற பெண் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெண்கள் உரிமைக்காக வாழ்நாள் முழுவதும் போராடியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடையாறு புற்றுநோய் நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1954ஆம் ஆண்டு. பெண்களின் அடிமைத்தனத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெண்கள் நலனுக்காக சட்டமியற்ற போராடியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சட்டமன்றத்தில் சமூக சீர்திருத்த மசோதாவை கொண்டு வந்த முதல் பெண் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி முறையை சட்டப்படி ஒழிக்க காரணமானவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த நகரில் பிறந்தார்? விடை புதுக்கோட்டை. இந்தியாவில் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என வலியுறுத்தியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. மருத்துவ சேவையை சமூக சேவையாக மாற்றியவர் யார்?
விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெண் குழந்தைகள் கல்வி பெற வேண்டும் என வலியுறுத்திய தலைவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவில் பெண்கள் மீதான பழக்க வழக்க கொடுமைகளை எதிர்த்தவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சமூக அநீதிக்கு எதிராக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த முதல் பெண் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவில் பெண்கள் அரசியலில் இடம்பெற வழி திறந்தவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. மருத்துவம் மூலம் பெண்கள் முன்னேற்றத்திற்கு உதவியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சமூக சீர்திருத்தவாதி? விடை 20ஆம் நூற்றாண்டு. பெண்களின் வாழ்வில் சட்ட மாற்றம் அவசியம் என முதன் முதலில் வலியுறுத்திய ஒருவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. மருத்துவ அறிவை பொதுமக்கள் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என கருதியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்திய பெண்கள் சமூக வரலாற்றில் முக்கிய திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சமூக சீர்திருத்தத்தை அரசியல் மேடைக்கு கொண்டு சென்ற பெண் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெண்கள் நலன் தொடர்பான விவகாரங்களை சட்டமன்றத்தில் தொடர்ந்து முன்வைத்தவர் யார்?
விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சமூகத்தில் பெண்கள் அடைந்த துன்பங்களை மாற்ற முயன்றவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. பெண்கள் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என வலியுறுத்திய தலைவர் யார்? விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.